வணக்கம். இன்னைக்கு நம்ம Mayangoligal அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மயங்கொலி பிழைகள் அப்படிம்பாங்க. அதாவது மயங்கொலி அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒலி வந்துட்டு மயங்கக்கூடிய மாதிரி நம்மளுடைய மயங்கம்னா நம்மளை ஏமாற்றும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செட் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, சாரி லெட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த லெட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ இந்த நா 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 இது மூணையும் உச்சரிக்கும் போது ஒரே மாதிரியான சத்தம் தான் கேட்கும். அதே போல் லா ழா லா இது வந்துட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சவுண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஆனால் நம்ம அந்த அளவுக்கு கிளியராக நமக்கு புரிஞ்சிக்க முடியாது, பார்த்தா ஒரே மாதிரியா இருக்கும். இதுக்கு பேர் தான் Mayangoligal. மயங்கக்கூடிய ஒலிகளை, சத்தத்தை கொடுக்கக்கூடியதுனால அது Mayangoligal. ஓகேவா? நம்ம அறிவை மழுங்கடிச்சிடும், மயங்கடிச்சிடும், சரியா நமக்கு புரிதல் ஏற்படுத்தாது. ஸோ அதுக்கு பேர் தான் Mayangoligal. இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இது ரெண்டையும் பாருங்க, மனம் மனம், இது ரெண்டும் பாருங்க. இதில் 3 சுழினா வந்திருக்கு, 2 சுழினா வந்திருக்கு. இப்போ 2 சுழினா போட்டால் அதுக்கு வேற ஒரு பொருள், 3 சுழினா போட்டால் அதுக்கு வேற மீனிங். சரியா? இப்போ மனம் 2 சுழினா போட்டீங்கன்னா அது மனம், மைண்டு, நம்ம மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணோம் இல்லையா, நம்ம மனசு. ஓகே, மனம் அப்படின்னா ஸ்மெல்லுன்னு அர்த்தம். நம்ம ஸ்மெல் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் மனம். ஸோ இப்போ ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் சொல்ல வேண்டிய இடத்துல பேசும்போது சாதாரணமாக பேசி முடிச்சிடலாம். பட் எழுதும் போது ஒரு எழுத்து மாற்றி போட்டாலும் அதுக்கு மீனிங்கே டோட்டலாக மாறி போயிடுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தெளிவான முறையில் எழுதணும். இந்த மாதிரியான பிழைகளுக்கு பேர் தான் மயங்கொலி பிழைகள் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் மயங்கொலி எழுத்துக்கள். ஓகேவா? இந்த 8 எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. ரைட், அடுத்து பார்க்கலாம், தனித்தனியாக பார்க்கலாம். அதாவது இப்போ பாருங்க, நா நா நா, இது மூணும். இந்த 3 எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா இது எங்கெங்கே பிறக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே போன வகுப்பு ஃபர்ஸ்ட்லேயே நம்ம பார்த்துருப்போம். ஸோ எதன் அடிப்படையில், எதன் உறுப்புகள் அடிப்படையில் எப்படி பிறக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது, நான் அந்த 3 சுழினா வந்து நாவுடைய நுனி மேல்வாயுடைய அன்னத்தை இதை பாருங்க இப்படி டச் பண்ணுறது மூலியமா நடுப்பகுதியை தொடுறதுனால அது நகரம் பிறக்குது. நகரம்னா 3 சுழி நகரம். ஓகே, அடுத்து 2 சுழி நான் பாருங்க, நாவினுடைய நுனி வந்துட்டு மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதி, இது நடுப்பகுதியை தொடுது, இது முன்பகுதியை தொடுது நா. அடுத்தது நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால், இங்க பாருங்க இது அடிப்பகுதியை தொடுது, அதாவது பல்லனுடைய அடிப்பகுதி, நாவின் மேல் பல்லு இருக்கு இல்லையா, பல்லனுடைய அடிப்பகுதி தொடுறதுனால இது இப்படி பிறக்குது. ஸோ உச்சரிக்கும் போது நம்ம என்னதான் நம்ம கான்சியஸாக கரெக்டான இடத்துல டச் பண்ணி நம்ம உச்சரிச்சா கூட ஃப்ளோவில் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் மாறி மாறி தான் போகும். நமக்கு கேட்கும் போது சவுண்டு ஒரே மாதிரி தான் கேட்கும். ஸோ அதனால தான் அந்த பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இதை வந்துட்டு இந்த நகரம் 3 சுழி நகரம் இருக்கு இல்லையா, இதை தன்னகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த 3 சுழி நான் எந்த இடத்துல வரணும்னா அடுத்ததா டகரம்ங்கிற எழுத்து வருது, டாங்கிற டாட்டா டிடி டு டு அந்த மாதிரி எல்லா வரிசையும் இங்க பாத்துக்கங்க. கண்டம்னு இருக்கா, இப்ப மூணு சுழி நா போட்டு டா வந்திருக்கு. அதாவது டீக்கு முன்னாடி இந்த டா வரிசைக்கு முன்னாடி மூணு சுழி தான் போடணும். ஓகேவா? டாட்டா, டிடி, டுட்டு, டெட்டே இந்த மாதிரி எந்த சொற்கள் சொல்லுல வந்துட்டு அந்த அந்த டா வரிசை என்னங்க வருதோ அதுக்கு முன்னாடி மூணு சுழின்னு தான் போடணும். ஓகே, இப்போ புரிஞ்சுதா? ரைட். அதுக்கு அடுத்தது தன்னகரம் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தகரத்தை அடுத்து வரக்கூடிய நகரம், அதனால தன்னகரம் அப்படி சொல்லுவாங்க. இந்த இந்துன்னு சொல்லி வருது இல்லையா, இந்த நா இருக்கு இல்லையா, இந்துன்னு சொல்றது. இந்த நகரம் வந்துட்டு எதுக்கு அடுத்ததுன்னா தாங்கிற சொல்லோட தான் ஒரு பக்கத்துல பேட்டர்ன் ஆஃப் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இணை எழுத்துக்கள்னு சொல்லி ஏற்கனவே படிச்சிருப்போம். ஸோ இந்த நாங்கிறது அடுத்தது தாங்கிறதோட வரும். இப்போ உதாரணத்துக்கு தந்தம் இருங்க, உதாரணத்துக்கு தந்தம்னு எழுதுறோம். ஓகே, இப்போ எழுதும்போது இப்படி எழுதும்போது இந்த இதுக்கு இந்த தாங்கிற எழுத்து வந்துச்சுன்னா முன்னாடி இந்துங்கிற சத்தத்துல நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ரெண்டு சுழினாவோ அல்லது மூணு சுழினாவோ போட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தாங்கிற எழுத்து வந்துருச்சுன்னா முன்னாடி என்ன வரணும்? இந்து தான். அதாவது இதுக்கு வந்துச்சு அப்படின்னா இந்த எழுத்து தான் வரணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதே போலத்தான் ரன்னகரம். ரன்னகரம் அப்படிங்கிறது அப்படித்தான். இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, மன்றம்னு இருக்கா? ஓகே, இப்போ இந்த இடத்துல பாருங்க மன்றம்னு இருக்கு, ரன்னகரம் இந்த ரா வந்திருக்குது. அதாவது ரெண்டு சுழி இன்னு வருது. ஓகே, எந்த இடத்துல ரெண்டு சுழி நான் வரணும் அப்படின்னா இந்த ராங்கிற இந்த ரா வரும்போது இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது இரண்டு சுழியா தான் வரணும், மூன்று சுழி வரக்கூடாது. மூன்று சுழினா எங்க வரணும்? டட்டா, டிட்டி, டுட்டு அங்க மாதிரி. ரரா, ரிரி, ரு அப்படிங்கிற எழுத்து வந்துச்சு அப்படின்னா முன்னாடி ரெண்டு சுழின்னு தான் வரணும். இதை புரிஞ்சுக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட் போகலாம். அடுத்தது பாருங்க, லா, ல, ழா இந்த மூன்று எழுத்துக்களும் இது எப்படி பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்பல்லின் அடியை தொடுவதால் இந்த லா பிறக்குது. அதே போல மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் இந்த லா பிறக்குது. ழா அப்படிங்கிறது உள்நோக்கி, சரியா தமிழுக்கே உரிய சிறப்பான ழகரம், இது வேற எந்த மொழியிலையும் இல்லை. ழி, ழா, அந்த பழம் அப்படி சொல்லும் போது அந்த ழகரம் வந்துட்டு உள்நோக்கி வருடும், தொட்டு தடவி வருடி வரும். ஸோ அந்த ழகரம் இப்படி பிறக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எந்தெந்த இடத்துல எதை எதை போட்டோம்னா பொருள் மாறுபடும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ விலை அப்படின்னு இருக்கா, இந்த லை இந்த லா போட்டு படுறோம் அப்படின்னா பொருளின் மதிப்பு, அதாவது ரேட் அப்படிங்கிற மீனிங்ல புரிஞ்சுக்கணும், அப்படி வரும். இந்த லா இந்த லை போட்டு எழுதணும் அப்படின்னா உண்டாக்குதல், விளை வைக்கிறது, பயிர் விளைய வைக்கிறது அப்படி சொல்லி சொல்றாங்களே, விளைய வைக்கிறது, உண்டாக்கக்கூடியது, அந்த இதுக்கு வந்துட்டு இந்த லா வரணும்.
அடுத்தது விழை அப்படின்னு வருது அப்படின்னா இந்த ழகரம் எதுக்கு வருதுன்னா விரும்புதல், நான் விளைகிறேன், நான் பேச விழைகிறேன் அப்படின்னா நான் பேச விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ விழை அப்படின்னா இந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த லா போட்டு பேசணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக போட்டால் தான் மீனிங் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா தப்பு தப்பாக மாறிடும். இப்போ இலை, இலை, இழை இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான சத்தத்தில் தான் இருக்கும். ஸோ எழுதும் போது பார்த்தீங்கன்னா எந்த லா போடணும் அப்படிங்கிறத தெளிவாக போடணும். இப்போ இந்த லா போட்டு போடுறோம் அப்படின்னா இலை அப்படின்னு போட்டோம்னா செடியில் இருக்கக்கூடிய இலை, இது நமக்கு தெரியும். ஆனால் எழுதும்போது இந்த லா போட்டு எழுதணும் அப்படின்னா மெலிஞ்சு போதல், அதாவது இழைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இழைத்து போய்விட்டேன், ரொம்ப இழைச்சிட்டடா நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது. அதே போல் இழை அப்படின்னா நூல் இலை, நூலை வச்சு தைக்கிறதுக்கு பேர் இருக்கு இல்லையா, கோக்கிறது மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் இழை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல எது எது வந்தால் பொருள் கரெக்டாக வருங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்தது ரா, ரா இது ரெண்டுமே அதே ஒரே பொருள் தான் இருக்கும். ஸோ மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. மேலே கூடிய அன்னம், மேல் பகுதி இருக்கு இல்லையா, நாக்கு எந்த இடத்துல தொடுதோ அந்த இடம் பேர் அந்த இடத்த பார்த்துக்குங்க. இது இடையன எழுத்து என்பதால் இடையன ரகரம் என்பார். இது முன்ன வந்து நகரத்தை வந்து தன்னகரம் தன்னகரம் அப்படி சொல்லி சொன்னால் இது வந்து இடையின ரகரம் வந்து சொல்லி சொல்லுவாங்க. இடையன எழுத்துக்களை வரனால இது இடையின ரகரம் சொல்லி சொல்றாங்க. மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இந்த இடத்த உரசுறது மூலியமா இந்த ரகரம் வருது. இது வந்துட்டு வல்லின ரகரம். முன்ன இருந்தது பேரு இந்த ரகரம் வந்துட்டு இடையன ரகரம். இந்த இது ஓகே ரைட். இப்போ இது வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த இடத்துல எது எது வரணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு புரிஞ்சு வச்சிருப்போம் அப்படிங்கிறத நம்புகிறேன். இப்போ ஏரி அப்படின்னு ஒன்று வருதா, இந்த ஏரி போட்டோம்னா லேக் அப்படின்னு அர்த்தம். அது இந்த ரா போட்டு போட்டோம் ஏரி அப்படின்னா ஏறி போகிறது, ஸ்டெப் மேலே ஏறி போகிறது அப்படின்னு வருது. ஸோ இந்த எழுத்துக்கள் மாற்றி போடுறது மூலிமா நம்ம ஒட்டுமொத்த மீனிங்கே மாறி போயிடும். ஸோ கவனமாக எழுத்துக்களை கையாளணும். ஓகேவா? ரைட். இதில் பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்த இருக்கு. சிரம் என்பது தலை, ஹெட். சிரம்னா ஹெட், நம்ம தலை. அப்போ எது வரும் அப்படின்னா இந்த லை, இதுக்கு பேர் தான் ஹெட்டுன்னு அர்த்தம். இது வந்துட்டு தலைத்தல், அதாவது நல்லா செழிப்பான முறையில் தலைச்சு வருது அப்படின்னு சொல்லி, செடி நல்லா தலைச்சு வருதுன்னு சொல்லி அந்த மீனிங் இது. ஸோ இதுதான் சரியான பொருள். நான் ஆன்சர் மட்டும் டிக் பண்ணுறேன். இலைக்கு வேறு பெயர் தழை, இலைதழைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. ஓகே. வண்டி இழுப்பது காளை. இந்த காளைனா மார்னிங், இந்த காளை தான் சரியானது. காளைனா காளமாடு. ஓகேவா? இது காளை அப்படின்னா மார்னிங் அப்படின்னு சொல்லி மீனிங். கடலுக்கு வேறு பெயர் பறவை. இந்த இடத்துல பறவை பறவை இந்த ரா போட்டு பண்ணோம் அப்படின்னா இது பேர்ட்ஸ்னு வந்துடும். ஸோ பறவை, இதுக்கு பேர் தான் கடல். ஓகே. பறவை வானில் பறந்தது, இதுதான் சரியான பதில். ஓகே. இந்த பறந்ததுன்னா பறந்து விரிந்திருக்கு, ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆகிருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் இந்த பறந்தது. ஸோ இதுதான் ஆன்சர்.
கதவை மெல்ல திறந்தான். ஓப்பன் பண்ணுறதுனா இதுதான். ஓகே, இது சரியானது கிடையாது. அடுத்தது பூ மனம் வீசும். முன்னே என்ன சொன்ன இல்லையா, இது போட்டீங்கன்னா தான் ஸ்மெல், இது வந்துச்சுன்னா மைண்டு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். புலியின் கண் சிவந்து காணப்படும். 3 சுழியின் போட்டீங்கன்னா தான் கண்ணுன்னு சொல்லும். இந்த 2 சுழின்னு போட்டோம் அப்படின்னா அது அந்த அந்த இடத்துல அதனுடைய இடத்தில் அப்படிங்கிற மீனிங்ல வந்துடும். ஸோ கண் 3 சுழின்னு போட்டதுன்னா ஐஸ் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். குழந்தைகள் பந்து விளையாடினர். நம்ம முன்னே சொன்னோம் இல்லையா, இது வந்து தன்னகரம், தூ தாத்தா தித்தி துத்து இந்த எழுத்து வந்துச்சுன்னா முன்னாடி இருக்கக்கூடியது இதுதான் வரணும், இந்து தான் வரணும் அப்படிங்கிறத முன்ன சொன்னேன் இல்லையா, அப்போ புரிஞ்சுக்கணும் இது தப்பு. வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். கோலம் இந்த லா போட்டீங்கன்னா தான் கோலம், அதை டிசைன் போடுறது. இந்த கோலம் அப்படின்னா இது வந்து ஒரு ஷேப், உருளை வடிவிலான அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கோலம் உருளை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சிலிண்டர் இருக்கு இல்லையா, அந்த இதுக்கு பேர் தான் கோலம் சொல்லி சொல்லுவாங்க. ரைட். இப்போ தொடர்களில் உள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. இப்போ இதை நீங்களா கண்டுபிடிச்சி ஆன்சர் எழுதுங்க பார்க்கலாம். ஓகேவா? ஓகே. இது மட்டும் இல்லை, இலக்கணத்தை நம்ம எப்படி நம்ம எழுதுவோம், ஹோம் ஒர்க் கிளாஸ் ஒர்க்கில் எழுதுவோம், நீங்களாக படிச்சுக்கணும். படிச்சதை புரிஞ்சு குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 வினாக்களை நீங்களாக க்ரியேட் பண்ணணும். அதுக்கு ஆன்சரையும் நீங்கள் தேடி பிடிச்சி எழுதணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இலக்கணத்தை தலைப்பு எழுதிக்கணும். தலைப்பு எழுதிட்டு 10லேருந்து 15 மினிமம் 15ஆவது இருக்கணும். ஓகேவா? ரொம்ப கீழே போயிடக்கூடாது. ஒரு 15 வினாக்களை நீங்களாவே கிரியேட் பண்ணணும். அதுக்கு ஆன்சர் எழுதி முடிச்சிருக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, காப்பி பண்ணியிருக்கணும். அதே போல் தொடர்களில் உள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. இதையும் நீங்கள் சொந்தமாக படித்து புரிஞ்சு எழுதியிருக்கணும். ஓகே, அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, மகிழ்ச்சி.